Welcome to Lavanya's kitchen corner. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை குருணையை வச்சு சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அளவு கோதுமை குருணையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் கோதுமைக்கு அரை டம்ளர் அளவு துவரம்பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை தண்ணி ஊற்றி ஒரு தடவை கழுவிட்டு திரும்பவும் நல்ல தண்ணி சேர்த்துட்டு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு குக்கர் சூடானதுக்கப்புறம் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம்.
அப்புறமா.
5-6 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம்.